குடியால் கூட குடிச்சு கொண்டா இந்த பிள்ளைகள் பாவிச்சது. இப்போ அவ்வளோ சந்தோஷப்படுகிறேன். பிள்ளைகளே எங்களையும் விட பிள்ளைகளான அளவில்லாத சந்தோஷம் விட பிள்ளைகள் படிப்புக்காக வேண்டி நாங்கள் சாப்பிட சாப்பிட்றத கூட யோசிக்கிறேன்டா.
இந்த குடும்பத்தினருக்கு வந்து இந்த உதவி கிடைச்சதில் வந்து எங்களுக்குமே வந்து உண்மையாக நல்ல சந்தோஷம்.
பிள்ளைகளே சொல்லி அந்த செய்த மாமாவைக்கு நாங்கள் செய்த அந்த செய்த ஆட்களுக்கு நாங்கள் மிக நன்றியை தெரிவிக்கணும் என்று.
நாங்களுமே வந்து அவைகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை, இந்த வீட்டை வந்து கிணறு, குழாய் கிணறோ அல்லது மற்ற வெட்டு கிணறோ வந்து இல்லை. எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பக்கத்தால் உதவின்றது எப்பவுமே வந்து இருந்து கொண்டு தான் இருக்க போகுது. வணக்கம் Rox vlog, நான் ஆரூரன் சங்கர். கொஞ்ச நாளைக்கு முன்னம் நாங்கள் எழுச்சி குடியிருப்பு என்ற ஒரு இடத்துக்கு வந்திருந்து நாங்கள் புத்தூரில் இருந்து பல கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கிற ஒரு கிராமப்புறம். இந்த கிராமப்புறத்தில் நாங்கள் பல குடும்பங்களை வந்து சந்திச்சிருந்த நாங்கள். அதில் ஒரு குடும்பம், ஒரு அக்கா ஒரு ஆளுடைய குடும்பம். அந்த குடும்பத்துக்கு மலசல கூட வசதி இல்லாமல் அந்த குடும்பம் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. அவைக்கு வந்து நிறைய உதவிகள், அந்த மலசல கூடத்தை கட்டுறதுக்காண்டி நிறைய உதவிகள் வந்து தேவைப்பட்டது. அந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த விஷயத்தை எடுத்து பதிவு பண்ணி காணொளி செய்து நாங்கள் போட்டிருந்த நாங்கள். அதை பார்த்தா பிறகு புலம்பெயர் தேசத்திலிருந்து புலம்பெயர் உறவுகள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தவை. அந்த அக்காண்ட நிலைமை எப்படி இருக்குது, அவைக்கு ஏதாவது செய்ய வேணும், நாங்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தவை. அந்த அடிப்படையில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மூன்று புலம்பெயர் தேசத்து உறவுகள் வந்து எங்களுக்கு இதுக்காண்டி வந்து உதவி செய்திருந்தவை. அவேன்ற நிதி பங்களிப்போட இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த டொய்லெட்டை வந்து கட்டி முடிச்சு கொடுத்துருக்கிறோம் அக்காண்ட குடும்பத்துக்கு. அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ரெண்டு பேருமே வந்து படிக்கிற மாணவர்கள், பள்ளிக்கூடம் போய் வந்து கொண்டிருக்கணும். அந்த நிலைமையில தான் அவைக்கு இந்த இப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. அதோடு சேர்த்து இன்னொரு தண்ணி தொட்டி உண்டு. அவைக்கு வந்து தண்ணி தொட்டியும் வந்து பாதிப்பான ஒரு நிலையில தான் இருந்தது, பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில இருந்தது. அதுக்கான புனரமைப்பை வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு அண்ணா அவரால் செய்கிறதுக்கு எங்களுக்கு முன் வந்திருந்தார். அவரும் வந்து நிதியுதவிகளை நேரடியாகவே அனுப்பியிருந்தார். அவர் அனுப்பின நிதியிலிருந்து தொட்டி வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அதுவும் வந்து முடிகிற நிலைமைக்கு வந்துட்டுது அந்த தொட்டியினுடைய கட்டுமான வேலைகள். மலசல கூடம் வந்து இன்றைக்கு கட்டி முடிக்கப்பட்டு அவைகள் பயன்படுத்துகிற நிலைமைக்கு வந்திருக்குது. அவர்கள் இப்பொழுது அதை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதான் அந்த டொய்லெட். நாங்கள் முதல் வரைக்குள்ள நீங்கள் எங்களுடைய பழைய காணொலியை வந்து பார்த்துருப்பீங்க. எவ்வளவு ஒரு பாதிப்பான நிலைமையில் இந்த டொய்லெட் வந்து இருந்தது என்றதை நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. நாலு பக்கமும் சீட்டு தான், இந்த மேலே போட்டிருக்கிற சீட்டு மாதிரி பழைய சீட்டுகள்லாம் இந்த நாலு பக்கமுமே வந்து போட்டிருந்தவை. அந்த சீட்டெல்லாம் உடைஞ்சு வெடிச்சு போயிருந்தது. நாலு மூலையிலும் வந்து நீக்கல் விட்டெல்லாம் போயெல்லாம் இருந்தது. சரியான ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படையான வசதியே இல்லாத ஒரு டொய்லெட்டாக தான் அது இருந்தது.
அந்த மழை காலங்கள்ல எல்லாம் அதை வந்து துப்புரவாக பயன்படுத்தவே இயலாது. அதுக்குள்ள இருந்தால் தண்ணி வந்து நேரடியாக படும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில தான் அந்த மலசல கூடம் இருந்தது. அந்த மலசல கூடத்தை இன்றைக்கு வந்து இந்த எங்களுடைய புலம்பெயர் நாட்டு சொந்தங்களினுடைய உதவியின் ஊடாக உண்மையிலேயே மனப்பூர்வமாக வந்து இதை வந்து அவை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கணும். இந்த உதவியை வந்து மிக திருப்தியாக வந்து அது செய்து கொடுத்திருக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே எங்களுக்கும் வந்து மகிழ்ச்சி, அந்த குடும்பத்தவர்களுக்கும் வந்து மகிழ்ச்சி. பாருங்க, டாய்லெட் கட்டுமானம் எப்படி முடிக்கப்பட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லி. கதவும் வந்து போட்டது, புதுசாக போட்டது. முதல் வந்து கதவே இருக்கல, சும்மா ஒரு தகரம் ஒன்று தான் சாத்தி வச்சிருந்தவே. மற்றது பேசின் வந்து முதல் வெடிச்சு போய் கிடந்த ஒரு பழைய பேசின் இப்போ வந்து புது பேசின் போட்டு கொடுத்துருக்குது. அதோட பூச்சி வேலையிலும் வந்து முடிக்கப்பட்டிருக்கு, பூச்சி வேலையிலும் முடிக்கப்பட்டிருக்கு. சீட் வந்து போட்டு இதில் வந்து கிளிப் அடிச்சிருக்குது பறக்காத மாதிரி. மற்றது வந்து ஃபிட் ஃபிட் வந்து ஏற்கனவே இருந்தது இந்த இடத்துல. புதுசு தேவையான்னு சொல்லி நாங்கள் பார்க்கல, அது ஓரளவு பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலைமையில தான் இருந்தது. ஆனால் வெடிச்சு போயிருந்தது மேற்பரப்பெல்லாம். அந்த வெடிப்புகளுக்கெல்லாம் சீமெந்து பூசி இப்போ வந்து அந்த வெடிப்பு எல்லாத்தையுமே மூடி இருக்கு, மறைச்சிருக்குது. மேல் தட்டும் வந்து சரி பண்ணி புதுசு அடித்து போட்டது. அதோட அந்த குழாய் வேலைகளும் வந்து நீட்டாக செய்து செய்யப்பட்டிருக்கு. எப்படியா சந்தோஷமா?
ஓ என்ன பிள்ளைகளுக்கு அதாவது டீசன் டீசனுக்கு போட்டால் ஒரு ஆள் நிற்கிறார் வீட்டை.
என்ன பிள்ளைகள் என்ன சொன்னவே? எங்கே ஆகல்? ஆ சரி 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 சரி
நான் இந்த மலசல கூடத்தை செய்த வேலைக்கு நான் குடும்ப சார்பில் நான் மிக நன்றியை தெரிவிக்கிறேன். இது எனக்கு பெரிய மிகப்பெரிய சந்தோஷம். இதான் ஏன்னா என்னிலும் விட பிள்ளைகளுக்கு தான் ஆகல சந்தோஷம். இப்போ தான் அவைய நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இப்போ இதண்டினா இதுக்கு நான் பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன் இந்த குடும்ப சார்பில்.
சரி. மற்றது இதுக்கு வந்து உதவி செய்தது வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மூன்று, இங்கேருந்து போய் அங்கே புலம்பெயர்ந்து வாழ்ந்த மூன்று ஆட்கள்லாம் எங்களுக்கு இந்த உதவியை வந்து செய்திருந்தவை.
ஆ
இதுக்கான நிதி இதெல்லாம் வந்து அவை தான் தந்தவை.
ஆ
அவைக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் அவைய அதான் சொன்னேன், அவையில் இந்த உதவியை செய்ததுக்கு நான் பெரிய நான் இந்த குடும்ப சார்பில் நான் நன்றியை தெரிவிக்கிறேன் அவைகளுக்கு. இவ்வளோ தண்டி இந்த காசெல்லாம் தண்டி செலவழிச்சு தந்ததுக்காக வேண்டி நான் பட்ட இது தெரியும் தானே, இவ்வளோ கேவலமாக கிடந்தது, இவ்வளோ மழை நேரங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு குடியால் கூட குடிச்சு கொண்டா இந்த பிள்ளைகள் பாவிச்சது. இப்போ அவ்வளோ சந்தோஷப்படுகிறேன். பிள்ளைகளே எங்களையும் விட பிள்ளைகளான அளவில்லாத சந்தோஷம் விட பிள்ளைகளே சொல்லி நான் இந்த செய்த மாமாவைக்கு நாங்கள் செய்த அந்த செய்த ஆட்களுக்கு நாங்கள் மிக நன்றியை தெரிவிக்கணும் என்று சந்தோஷம்.
ம் வேலையில் நடக்கல இப்போ எப்போ கடைசியாக நேற்று நேற்று தான் அந்த கடைசி சின்ன வேலை நடந்ததாகுமா கதவு போட்டு?
ஓ, நேற்று தான் இந்த கதவு அண்டை போட்டா நேற்று அவன் சீட்டு பூட்டினவர். இந்த உதவி இந்த டொய்லெட்டு இது செய்த வேலைக்கு நான் இந்த குடும்ப சார்பில் நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்டா எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு நாங்கள் இப்போ அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த உதவி செய்ததுக்கு நான் நன்றியை இந்த இந்த தம்பிக்கும் நீங்கள் செய்த இந்த உதவி செய்வதற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்ற பிள்ளைகளோட படிப்பு நிலைமையில இப்போ எப்படி இருக்குது, என்ன செய்யணும்?
பிள்ளைகள்ன்ற படிப்பு புரிய போகுது. காலமே இங்கே யாழ்ப்பாணம் போனவாள் விளையாட்டு கிரிக்கெட்டுக்கு எங்கள்கிட்ட அவளுக்கு தான் ரெண்டாம் இடமா வந்திருக்கு. இப்போ அவன் திரும்ப அவன் போட்டாள் டீசன் டீசன் முடியா அதோட விளையாட்டு விளையாட்டு முடியும். எங்கே போகிறேன்டா எப்படி இங்கே யாழ்ப்பாணம் போகிறேன்டா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வேணும். இன்றைக்கும் எங்கண்ட வேலை நின்றவர் இன்றைக்கும் வேலை இல்லைன்னா காசு மாறு தான் கொடுத்து விட்டு நான் போக முடியும்.
ம்
நாளைக்கும் இந்த இங்கே வெண்டபடியாக நாளைக்கு மாவரங்காலோ இல்லை யாழ்ப்பாணம் முதலியா போயிருக்குது. ஏந்தது முடியா இப்போ எந்தங்கால கண்டிக்கோ காலிக்கோ போகிறோம். அதுக்கும் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வேணுமான்னு சொன்னவள். அது கட்டாயம் விடத்தான் போகணும். போகாலும் விடையிலாதான் போகத்தான் போகணும். அப்போ நான் சொன்னேன் காசு எங்கேயாவது மாறியாவதெல்லாம் போவேண்டு. அதுக்காக உடுப்புகள் எல்லாம் போகணும் கூடுறதுக்கு. அப்போ கொஞ்சம் எடுத்த நான் அந்த அந்த காசை வந்து கொஞ்சம் எடுத்த நான் போய் இந்த அவையல் ஏசி குடிப்பு நான் இங்கேருந்து போகிறதுக்கு அங்கே மாறி போகிறதுக்கு ரெட் சூட்டுகள் ரன் சூட்ஸ்கள் வேணும். அப்போ அதுக்காக ஐயா ஏற்பாடு தண்டிக்கு கொண்டிருக்கிறான். இனி நானும் வேலை இப்போ இதோடு நின்று நாங்கள் இனி எங்கேயாவது ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் எடுத்து கொடுக்கணும். பிள்ளை கொடுக்கணும் கண்டி அலங்கால போகிறோம் மாற்றி போகிறதுக்கு வேணும் தான் உடுப்புகள். நாளைக்கு யாழ்ப்பாணம் இன்றைக்கு யாழ்ப்பாணம் போய் எங்கள் பள்ளிக்கு தான் வெண்டு வந்துக்கு நான் அதை விட்டு நாளைக்கும் போவோம். இந்த இதை விளையாட்டுக்கு நாளைக்கும் போவேன். நான் கஷ்டம் தானே. என்ன பிள்ளைகளை படிப்பிக்கணும். டீசன் ரெண்டு மூணு மணி நேரம் இப்போ டீசனுக்கு தான் போய் அங்கே இந்த விளையாட்டு விளையாட்டு தான் எனக்கு ஆறு மணியாக ஆகும் வரது.
இங்கே இருந்து முன்பக்கம் வந்து தண்ணி தண்ணி அவைக்கு வந்து கிணறு இல்லை. இந்த வீட்டை வந்து கிணறு குழாய் கிணறோ அல்லது மற்ற வெட்டு கிணறோ வந்து இல்லை. இது வந்து ஆட்டுக்கொட்டியில் அவை ஆடு வளர்க்குறவ அந்த ஆட்டுக்கொட்டியில் ஆட்டுக்கொட்டிலுக்கு அங்கால தான் வந்து தொட்டி இருக்குது. தொட்டியில் பார்த்தீங்கன்னா அவைக்கு தண்ணி வந்து கிணறு இல்லை. அரசாங்கத்தால் வழங்கப்படுற தண்ணி தான் இந்த குடும்பங்களுக்கு, இந்த குடியிருப்பில் இருக்கிற அத்தனை குடும்பங்களுக்குமே வந்து இப்படி பைப்பில் மீட்டர் போட்டு தான் வரும். இவை வந்து காசு காட்ட வேணும் மாதம் மாதம். இந்த பைப்பில் இருந்து வர தண்ணியில் தான் இவை வந்து வீட்டு தேவைகளுக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கின்றவை. ஆனால் இந்த தொட்டி வந்து முதல் வேறு மாதிரி ஒரு நிலைமையிலான் இருந்தது, மிக மோசமான நிலைமையில இருந்தது. அதாவது கட்டி அரைகுறையில் இருந்தது. இப்போ வந்து ஜெர்மன் நாட்டில் இருந்து அந்த அண்ணா வந்து அந்த உதவியை செய்ததுக்கு பிறகு அவை வந்து இதை புனரமைச்சிருக்கணும், புனரமைச்சு கொண்டு இருக்கணும். இதை பூசி வடிவாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து அந்த அண்ணா காசு அனுப்பியிருக்கிறார். இது வந்து இப்போ பூசப்பட்டிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் முழுமையாக பூசப்பட்டிருக்கு. இங்கே எல்லாம் பூசி இருக்குது, அரைவாசியில் மிச்ச வேலையில் இருக்குது. இதை வந்து அவ பூசி முடிப்பினம்.
மற்றது பைப் லைன் வந்து இங்கிருந்து பைப் போட்டு இதால் வந்து எடுத்து விட போயினோம்னு சொல்லி சொல்லியிருந்தது. ஆகவே இந்த வேலையும் வந்து வெகு விரைவிலேயே முடிய போகுது. முதல் நாங்கள் வரைக்குள்ள எப்படி இருந்தேன்னு தெரியும் உங்களை எல்லாருக்கும். பார்த்துருப்பீங்கள் இந்த டொய்லெட் எப்படி என்ன எல்லாமே இருந்தேன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், புதுசாக கட்டி கொடுத்தது அந்த ஆஸ்திரேலிய நாட்டில் இருக்கிற மூன்று உறவுகள் வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தவே இந்த மனசில் கூடத்துக்கான உதவியை செய்கிறதுக்கு. அந்த அடிப்படையில் தான் வந்து எல்லாமே வந்து பாருங்கள் எல்லாம் புதுசாக நீட்டாக செய்து இப்போ வந்து அவைக்கு புதுசாக கையளிச்சிருக்கு. உண்மையில் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே எல்லாமே வடிவாக செய்து கொடுத்துருக்குறேன். இங்கே கூரையில் இந்த பலகையெல்லாம் வச்சு சீட் வந்து காற்றுக்கு பறக்காமல் இருக்கிறதுக்காண்டி இந்த ஆணியிலெல்லாம் போட்டுதான் நேற்று நேற்று தான் இந்த வேலை கடைசி வேலை முடிஞ்சது. மற்ற ஃபிட்டும் வந்து ஏற்கனவே இருந்த ஃபிட் தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக போட்டு மேலே ஃப்ளட்டெல்லாம் போட்டு அறுத்து நீட்டாக மூடி கொடுத்துருக்கணும்.
எடுத்து மெசேஜில் கூட தொட்டியில நான் முடிக்கல பிள்ளையால் அவருக்கு எடுத்து காட்டின நேற்று.
ஆ ஆ ஆ
நான் முந்த நான் கம்பி அறுத்தவர் இருந்து பிளாட்டு மேலே மூடுறதுக்கு இந்த கம்பி அறுத்தவர் நேற்றைக்கு இதுவும் பூசி இது இந்த இதுவும் பூசி கொண்டவர் இது பூசி கொண்டு கேட்க கதவு கூட்ட வந்துட்டு நாம் அதோட நிப்பாட்டு போகிறார்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஓ ம் ஆ ஆ ஆ
இன்றைக்கும் செய்யறதுக்கு தான் இருந்தவர் கம்பி ஏதோ காணாதன்றவர். காலம்பு நான் இல்லை கம்பி காணான்னு சொல்லி கொண்டு வந்தார். கம்பி எடுக்கணும் அந்த அளவுக்கு அப்படியார் இன்னும் பெரியல நானும் போனது பார்க்காம இல்லை. நாளைக்கு மிச்ச வேலை தொடங்குறேன். இது பிளாட் எடுத்து மூடினா பிளாட்டு மூட்டி மூடி இந்த இதுகளுக்கு இந்த பைப்புகளும் கொழுவி இந்த இதுகளும் பூசி விட்டா சரி வேலை செய்வேன்.
ம் தண்ணி வந்து உங்களுக்கு எப்படி வர்றது?
தண்ணி அதால் எடுக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஓ
இதை அப்படி திறந்து விட்டா இதுக்குள்ளால வரும் தண்ணி.
ஆ ரைட் ரைட்.
இதுக்கு நான் நேற்று எடுத்துட்டு போகணும்.
இது இந்த லைன் உங்களுக்கு எங்கே இருந்து வருது தண்ணி டேங்க்?
நிலாவரை நிலாவரை கிணத்துல இருந்து.
நிலாவர கிணத்துல இருந்து. அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வருமா நேரத்துக்கு?
ஓ காலமே ஏழு மணிக்கு வந்தா பதினொரு மணியோட நிப்பாடிடுவாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ அதுக்கூட எல்லா அதுக்கும் எல்லாத்துக்கும் மட்டும் நிரம்பி போகணும். இப்போ எங்களுக்கு தொட்டியண்டா பிரச்சனை தான். தொட்டியண்டா தண்ணி தான் இருக்கும்.
தண்ணி இருக்கும்.
குளிக்கிறதுக்குள்ள கஷ்டம்தான், அரைகுறை குளிப்பு தான். அப்போ தொட்டியில் நிரப்பிட்டா வடிவா குளிக்கலாம் எல்லாம். அதுக்கு
இப்போ தொட்டிக்கு இருக்கிற தண்ணி எங்கே இருந்து? இதில் இருந்தா?
இதுல இருந்து இதுக்குள்ள அந்த பைப் எடுத்து இங்க இது மட்டும் கிடாக்கு, இதுக்குள்ள இதுக்குள்ள அந்த பைப்பு தான் இதே மாதிரி இதில் கிடாக்கு அதே மாதிரி இதுக்குள்ள வச்சிருக்கேன்.
சரி சரி. ஆமாம் ஆமாம், அதால் அப்படியே. ம் ரைட் ரைட் ரைட்.
இதுக்குள்ளால இந்த இதுக்குதான் நாங்கள் அந்த பைப் இருக்கிற அவங்க மட்டும் மூடுது.
அங்கே மட்டும் போதும்.
இதுல இருந்து அந்த மீட்டர்
ஆ அப்போ இப்போ இதில் இருந்து தான் விட விடணுமா இல்லை புரிம்பா எடுப்பினமா? மீட்டர் பிறகு தானே வருமா?
இல்லை, இதுல இருந்து இந்த அடியில வெட்டி பைப் இருக்குங்க.
ஓ ஆமாம்.
இந்த மாதிரி பைப்பு அது இங்க இஞ்சியும் போகுது.
ம்
இதுக்கு இப்படி இதுக்குள்ளால வெட்டி இதுக்குள்ள வச்சு முடியும்.
Right right right. உங்களுக்கு இது மாதம் எவ்வளோ வருது பில்?
மாதம் முந்நூற்றம்பது நானூறுரூவா.
Right right okay okay.
இதா இது தண்ணி பிரச்சனை இல்லை, கரண்ட் தான் கூட.
ஓ
தண்ணி காசு கடை குறைஞ்சது ஐநூறுரூவா வரும், அது கூட வராது. ஐநூறு நாங்கள் பாய் உலாவ வச்சாலும் ஐநூறுரூவா தான் வரும். எனக்கு தொட்டிக்கு எத்தனை அப்புறம் எப்படி வருதோ தெரியாது. தொட்டிக்கு கூட தானே.
ஓ
தொட்டிக்கு நாங்கள் இந்த இதுகள் வழிக்கு தான் சும்மா ஏற்ற எடுக்க பதினோரு மணிக்கிட்டே எல்லாம் எடுத்து ராய் போடணும் தானே இல்லையா? இப்போ நின்று தண்ணி மூன்று கிராமத்துக்கு அதில் வர பெரிய டேங்க் ஒன்று இருக்குது.
ஓ
நீங்கள் பிறகு பார்த்தீங்க, அந்த டேங்கிலேருந்து தான் அந்த மூன்று கிராமமும் மூன்று கிராமத்துக்கும் நேரத்தை குறைச்சி இப்போ எங்களுக்கு காலம் வேண்டாம், அடுத்த ஊருக்கு மத்தியானம், இப்போ அடுத்த ஊருக்கு பின்னேரம்.
ஓமாம் ஆமாம் இருக்கு.
அப்படி மூணு
அதே இந்த பைப்புக்கு ஆ இதா Right right right.
ஓ இதால் தான் நாங்கள் ஓட்டுனாங்க இருக்கிறோம். இதால் இருக்கிற இப்போ போகுது கவலை எடுக்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட். இதே லைன் தான்.
ஓ இதே லைன் தானோ, இதே நாங்கள் குசுனிக்கு எடுத்துருக்குறோம்.
ஆ சரி சரி.
குசுனிக்கு.
மற்ற சின்னவன் நிற்கிறா
ஓ தங்காவா தங்கா ஓடி ஓடிக்கம்மா வேண்டாம் ஓடி.
ஆள் இப்போ எத்தனையாம் வகுப்பு நிற்கிறா, என்ன இப்போ எப்படி படிக்கிறா, அதை பற்றி சும்மா.
எட்டாம் ஆண்டு படிக்கிறாள். இன்றைக்கு டீசன் இல்லை. இந்த டீசனுக்கு போனாலும் சில ஆறு மணிக்கு தொடங்கினா ஏழு ஏழரை ஆகும். நான் தான் சில பேர் இல்லாத நான் தான் துக்கால தனியாக போகிறது பயன்தான். இருந்தாலும் இங்கே லைட்டும் டோர்ச் லைட்டும் கொண்டு பிள்ளைங்கள படிப்பு தானே முக்கியமாட்டு நான் போவேன். சில போக மாட்டேன்ற பயமா மாட்டேன் அப்படி இருக்கான். வேற பொம்பளை பிள்ளைகள் போகிறேல ஒரு தான் இந்த பயந்து இரவில் போகணும்.
ம்
அதிகமாக இங்கிலீஷ் கணித வகுப்பு தான் இரவு நடக்கிறது. இங்கிலீஷ் வகுப்புக்கும் கணிதத்துக்கும் போகிறவள் இன்றைக்கு இல்லை ரீசன்.
ஆ
அப்போ இரவு சில அவளை ஆறு மணிக்கு தூங்கினா ஏழரைக்கு தான் முடியும்.
ம்
வேறு அப்பா நண்டா போவார் கூட்டுறதுக்கு, இல்லைண்டா நான் தான் ரோச்சு பிடிச்சி கொண்டு கூட்டி கொண்டு வர ஏழரை ஏழு ஏழரை.
ஓ பயன்தான்.
ஓ இதால் போகிற தூரம் தானே, இரவு நேரங்களை பயம் இருந்தாலும் நான் இந்த பயத்தை பார்க்காமலுக்கு பயப்படாம போகிறேன்.
ஓ படிப்பு.
நான் பிள்ளையா ஆட்கள் போக்குவரத்து தானே எங்கேருந்து ஆட்களானே பயந்து பயந்து தான் போகிறது. இல்லை போய் அங்கே அங்கே விடமாட்டேன் நன்றி சொன்னதில்ல தனியாக வந்து நான் போய் நின்று காவா நின்று கொண்டு வரேன். குலசைப்பு நடக்க பார்த்தீங்களா, குலசைப்பு நடக்க இதை விட கஷ்டப்பட்டேன் நான் சரியா.
ஓ சரி.
ஓ இவ கூடுதலாக கூடினவா விரவிரவா நடக்கிறது. காலமே அஞ்சு மணிக்கு நடக்கும், பின்னேரம் சில இரவு நடந்தால் எட்டு மணிமா. அதே நேரம் இவ நிற்க மாட்டேன், நான் தான் கூட்ட போகிறேன். நான் இரவு லைட்டும் பிடிச்சி கொண்டு விராக சொல்ல அம்மா பயமாக கிடக்கு பயமாக கிடக்கு.
ம்
நான் சொன்னேன் பயம் இல்லவா படிப்பு தான் முக்கியமான்னு சொல்லி கொண்டு வருவேன். அதே நேரம் அவ இவா நூற்றி இருபத்தி ரெண்டு எடுத்தவா குலசிப்பு கொஞ்சம் கஷ்டமா. நான் அவள் படிக்க கெனியிலடா கஷ்டமா. நான் கொஞ்சம் அவள் நூற்றி நாலு எடுத்தவள். இப்போ படிப்புல விளையாட்டுல ஊக்கமா இப்போ வந்து விளையாட்டுக்கு போட்டு வந்து சாப்பிடல டக்காண்டு போய் டீசன் டீசன் முடிய இப்போ இந்த விளையாட்டுன்னு போட்டாள். அதே நேரம் நாளைக்கு நாளைக்கு மீது ஒரு விளையாட்டு யாழ்ப்பாணம் போகணுமான்ட்டு சாப்பிடக்கூடலை. இனி வந்து தான் சாப்பிடுவேன். பிள்ளைகள் படிப்புக்காக வேண்டி தாங்க சாப்பிட சாப்பிட்றத கூட யோசிக்கிறேன். ஏன்டா அம்மா அப்பா அவ்வளோ கஷ்டப்பட படிப்பிக்கலன்றதுக்காக வேண்டி சாப்பிட காலமே ஆறு மணிக்கு போடுவாள்.
ம்.
இவளுக்கு நடந்து இவளுக்கு கொஞ்சம் பிற்போடுகிறது. ஆறு மணிக்கு போனால் இவா கொஞ்சம் பிந்தி தான் போகிறாரு.
ம்.
இவா ஏழு மணிக்கு போனால் நான் அதுக்குள்ளே சாப்பாடு செய்து அவளுக்கும் கொடுத்து விடுவேன். அது முடியாதான் ஏழரைக்கு வாங்க பள்ளிக்கூடம் தொடங்கும். ராகம் பேந்தும் வந்த உடனே சாப்பிட மாட்டாள். டீசனை கொண்டு ஓடிவிடுவாள் வந்து. உடனே பேருந்து டீசன் முடிய பேருந்து வெளி போல் கிரிக்கெட் போல் இந்த ஆறு ஆறரை ஆகும். சில அவளை சைக்கிள் காற்று போடும். அன்றைக்கும் சைக்கிள் காற்று போடுது. பள்ளிக்கூடத்தை சைக்கிள் கொடுத்தது சைக்கிள் காற்று போடுது. அங்கேருந்து கொண்டு ஒட்டா விட்டுட்டு நடந்து தான் வந்தது. நான் கேட்டேன் எங்கள் கௌதமியாண்டு சோச்சு நான் சைக்கிள் காற்று போடணும். பேர் நான் போனேன் இரவிடுவா தனியாக குமார் பிள்ளையாண்டு கொஞ்சம் இருந்தோம். பேருந்து சைக்கிள் திருத்தி வச்சுட்டவே திருத்தி விட்டுட்டு நான் அங்கே ஒரு வீட்டை தான் திருத்துட்டாவே. பேருந்து நான் போய் எடுத்து காசும் கொடுத்து எடுத்து கொண்டு வந்து பேருந்து இப்போ போகிறாள். இந்த பாதை வழிக்கு சில பாதையில சரி அந்த ஆடுகள் தீரதானே இந்த கயிறுகளை எடுத்து முள்ளுகள் ஆணி அண்டைக்கு குத்தி போட சொன்னாள்.
ம்.
ஆணி குத்தி பெரிய இதாக வந்து இவாளுக்கு ஒரு சைக்கிள் நிற்கிறேன். இவாள் போகிறவள் அவள் வேலைக்கு போகிறாள். ரெண்டு பேரும் சேர்ந்து போகல. ரெண்டு பேரும் போகிறபடியா அவள் வேலைக்கு ஆறு மணிக்கு போனால் இவனையும் போய் இப்போ பாருங்க ஆறரை ஏழு மணி ஆகும் போகிறது.
ம்.
வேற பின்னா நான் தான் போகணும். சில எனக்கும் சைக்கிள் கிடையாது. நடந்தாலும் போகிறேன் நான் பாதுகாப்பு கொண்டு வரணும். வந்து இனி இப்போ போய் ஆறு ஏழு மணியா விசனால போயிட்டு அப்படியே விளையாட்டு விளையாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க வருவேன்.
இந்த குடும்பத்தினருக்கு வந்து இந்த உதவி கிடைச்சதுல வந்து எங்களுக்குமே வந்து உண்மையாக நல்ல சந்தோஷம். அதே நேரம் அந்த குடும்பத்தவர்களுக்கு இது மிக முக்கியமான ஒரு தேவையாக இருந்தால அவ உண்மையிலேயே மனமுருகி நன்றி சொல்லி இருந்துச்சுன்னா, அதோட அந்த அதுக்கான முழு நிதி பங்களிப்பையும் செய்த அந்த அண்ணாமார்களுக்கு, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அண்ணாமார்கள் மற்றது ஜெர்மனை சேர்ந்த அந்த அண்ணா அவைகளுக்கும் வந்து நன்றி தெரிவித்து இருந்துச்சுன்னா, நாங்களுமே வந்து அவைகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வளவோ புலம்பெயர்ந்த நாட்டு உறவினர்கள் வந்து இங்கே இப்போ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எங்களோட மக்களுக்கு வந்து உதவி செய்து கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில் இந்த உதவியும் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து இன்னுமுமே வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகுது. எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பக்கத்தால் உதவின்றது எப்பவுமே வந்து இருந்து கொண்டு தான் இருக்க போகுது. அது வந்து யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. எந்த ஒரு விமர்சனங்கள் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை வந்து தடுக்க முடியாது. உதவி செய்கின்ற நல்ல உள்ளங்கள் உதவி செய்து கொண்டு தான் இருக்க போகுது. கஷ்டப்படுகிறவர்கள் வந்து தங்களுடைய முயற்சியை மேற்கொண்டு எடுக்கிறதன் மூலமாக இந்த மாதிரியான உதவிகளை பெற்றுக்கொண்டு அதே நேரம் இதை வந்து பிரயோசனம் இல்லாமல் ஆகக்கூடாது. இது வந்து ஒரு பிரயோசனமான விஷயமா இருக்கணும்ன்றதுக்காகத்தான் மாணவர்கள் இருக்கிற குடும்பங்களாக பார்த்து இந்த மாதிரியான உதவிகள் வந்து செய்யப்படுது. அது மிக முக்கியம். ஏனென்றால் கல்வி ஒன்று தான் இப்படியான கஷ்டங்கள்ல இருந்து அடுத்த சந்ததியை வந்து மேலே தூக்கிவிடும். அந்த அடிப்படையில் இது ஒரு கல்விக்கான ஒரு உதவியாகவும் வந்து இது அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரியான மேலும் பல உதவிகளை வந்து நாங்கள் மேலும் பல கஷ்டங்கள் எங்களுடைய மக்கள் படுற கஷ்டங்களை வந்து நாங்கள் பதிவு செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். உதவி செய்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு காணொலியில் சந்திக்கிற மக்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Rox vlog சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.